வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அநேகமாக வந்து தேர்தல் நடப்பது இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்ன ஒரு கவனிக்கத்தக்க விஷயம்னா, எப்படி வந்து உங்களுக்கு தெரியும் இந்தியா தான் ஜெயிக்க போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணியில் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் ஆனது, அதையும் தாண்டி இந்த தேர்தல் நடக்கிறது வந்து பிஜேபி, அதாவது வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு என்னங்க பிஜேபி தான் ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாலும் பிஜேபிக்கு ஒரு பெரிய இடி தான் இடிச்சிருக்காங்க. சுதந்திர இந்தியாவில் 76க்கு அப்புறம் நடக்காத ஒரு விஷயம் நடக்குதுங்கும்போது மோடி அரசு அராஜகம் பண்ணுதுன்னு வெளியில் பார்க்குற குழந்தைக்கு கூட தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி என்ன நடக்குது? அதாவது ஒய்எஸ்ஆர் வந்து 4 பேர் நாங்கள் ஆதரவு தரேன்னு சொன்ன உடனே இப்போவே டிடிபி தரப்புலேருந்து உள்ளுக்குள்ளேருந்து புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சு. தேவையில்லாமல் இந்த கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சு அந்த கதை தான். ஏன்னா ஊழல்வாதியினுடைய எம்பிக்களுடைய ஆதரவு தேவையா அப்படிங்கிற மாதிரி இப்போ நாயுடு கட்சியிலேருந்து ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்குது. இன்னொன்று, சிராக் பாஸ்வான்ட்ட வந்து அமித்ஷாவே பேசுகிறத நிதிஷ் விரும்பலை. என்னங்க திடீர்னு வெவ்வேறு ட்விஸ்ட்டாக இருக்கும்போது கொஞ்சம் ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சிக்கு 12 எம்பி இருக்காங்க. யார்? நிதிஷ்குமாருக்கு. வெறும் 5 பேரை வச்சுட்டு இருக்க சிராக் பாஸ்வான்ட்ட அவங்க 5 தடவை ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு 5 தடவை ஃபோன் பண்ணியிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? ஏன் நிதிஷ்குமார் பக்கம் லேசாக அவங்க கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காங்கன்னா, நம்ம ஆதரவில் தான் நிதிஷ்குமார் இருக்காருன்னு பிஜேபி நினைக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி ரைட் அப்படியா, எங்களுக்கும் ஒரு காலம் வரும்னு அமைதியாக இருக்கார் நிதிஷ். உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல மூவ் இந்த தேர்தல் நடக்கிறது. இன்னொரு பக்கம் நார்மலாக கொஞ்சம் யோசனை பாருங்கள், இங்கே திமுக அதிமுக இருக்குது. ஸ்டாலினும் எடப்பாடியும் 2 பேரும் சேர்ந்து மோடிக்கு ஆதரவு தந்தால் இங்கே களம் எப்படி இருக்கும்? யாரை எதிர்த்து தான் அரசியல் பண்ணுறது? இன்றைக்கி என்ன சிக்கலாகி போச்சு? ஜெகன்மோகன் வாலண்டியராக என்ட்ரி ஆகிறார், 4 எம்பிக்கள் கொடுக்குறோன்ட்டு. அங்கே இருக்க டிடிபி என்ன விட்டு இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்களாம், ஒரு ஊழல்வாதி மக்களை வந்து ஏமாற்றி பெரிய பங்களாலாம் கட்டி ஆடம்பரமாக வாழ்ந்து ஆந்திராவுடைய வளர்ச்சியை குட்டிச்சோராக்குனதில் முழு பங்கு ஜெகன் இருக்குது, அவரை தூக்கி உள்ளே போகணும்னு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். அவருடைய 4 எம்பிக்களுடைய ஆதரவு பிஜேபி கொடுக்குறேங்கிறாரு. பிஜேபி என்ன சொல்லணும்? அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், தேவையான மெஜாரிட்டி இருக்குது, எங்களுடைய தோழர் வந்து மிக நம்பிக்கையானவர் நாயுடுன்னு சொல்லாமல் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு புகைச்சல ஆரம்பிச்சிருச்சு. எப்போ வேணாலும் வெடிக்கலாம். இது எப்போ வெடிக்கும்? அரசியல் நன்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதே மாதிரி தான் இந்திரா காந்தி, நம்ம இந்திரா காந்தி அம்மா இருக்கும்போது, இந்திரா காந்தி இல்லை ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. மாயாவதி அவர்களும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாதி இவர் அவங்க அப்பா முலாயம் சிங் யாதவ் 2 பேரும் ஆதரவு கொடுத்தாங்க காங்கிரஸுக்கு. அப்போவே பெரும்பாலும் நிறைய பேர்கிட்ட பேச வேண்டியது என்னங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்க 2 பிரதான கட்சியும் இன்றைக்கி காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பெரிய அளவுக்கு அங்கே வந்து பாதிப்பு ஏற்பட்டது 2 பேருக்குமே. இந்த விஷயங்கள் வந்து நாயுடுக்கு தெரியும். நாயுடு என்ன நினைக்கிறாரு, என்ன நினைப்பார், உள்ளுக்குள்ளே என்ன நினைப்பார்? ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் அப்போ வந்து ஒய்எஸ்ஆர் வந்து யார்ட்டையும் பேசாமல் ஆதரவு கொடுத்துருப்பாரு, இவரே இப்போ வாலண்டியர் ஆதரவு கொடுப்பதன் நோக்கம் என்ன? அதற்காக பிஜேபி அவருக்கு செய்ய என்ன பலன் கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா கால்குலேஷன் தான். இன்றைக்கி ஒய்எஸ்ஆருடைய கட்சி வாலண்டியராக வந்து ஆதரவு கொடுக்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகனே ராஜ்நாத் சிங்கிட்ட பேசியிருக்காரு. அடுத்தது நீங்கள் வந்து இப்போ கொளுத்தி போடுறவங்க 1000 ரூபாய் உள்ளுக்குள்ளே இருக்க டிடிபிக்காரங்க என்ன நினைப்பாங்க, நம்ம எதிரின்னு நினச்சிட்டு இருக்கோம், பிஜேபியை வாழ வச்சதே நாங்கள் தான், 6 சீட்டு கொடுத்ததே பிஜேபிக்கு அதிகம். பேச ஆரம்பிப்பாங்களா ஆரம்பிக்க மாட்டாங்களா? அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினச்சி சில இது பண்ணுறீங்க. இப்போ இந்தியா கூட்டணி என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய எவ்வளோ நமக்கு மாசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்ட்டு. இதில் என்ன சிக்கல், ஒரு 7 பேர் பதவி ஏற்காமல் இருக்காங்க. ஒன்று வயநாடு ஒன்று காலியாக இருக்குது, 2 பிஜேபி ஒரு 307 வந்துடும். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய சுயேட்சைகள் அது உங்கள் ஜெயிலில் இருக்கவங்க அவங்களாம் இன்னும் வந்து பதவி ஏற்காமல் இருக்காங்க, அவங்க ஓட்டு கண்டிப்பாக இவர் கிடைக்காது. இதை எல்லாத்தையும் தாண்டி சொல்ல வேண்டிய செய்தி, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த தேர்தல் இந்த தேர்தல் எதுவுமே இனிமேல் பிஜேபியால் நிறைவேற்ற முடியாது. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டி தான் நிறைவேற்ற முடியும். அப்படியே இருந்தாலும் ஒரு 4-5 அடி வாங்குது. ஏன்னா அதிமுக ஒரு 3 எம்பிக்கள் அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் சொல்லிட்டார், இனிமேல் எக்காலத்துலேயும் கூட்டணி இல்லைன்னா அவர் வச்சா அவருக்கு பிரச்சனை ஆயிரும்னு அவருக்கு தெரியும். அதாவது ஓடிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்குது அதிமுக இன்னைக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், பிஜு ஜனதாதளம் அது வந்து எப்படா எப்படா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு எதை கொண்டு இன்னைக்கு நீங்கள் ஃபில்லப் பண்ண போறீங்க? ராஜ்யசபாவில் ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியாது, சின்ன மசோதாவே நிறைவேற்ற முடியாது. அதை விட காமெடி அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் அவருக்கு இன்னும் பிரச்சனை. ஏன்னா இங்கேயாவது சபாநாயகருக்கு பெரும்பான்மை இருக்குது, சபாநாயகருக்கு பெரும்பான்மை இல்லையா ராஜ்யசபையில்? எல்லாம் நினச்சி கத்துனா எத்தனை பேர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி எடுத்து அருமையான முடிவு. மக்களுக்கு சொல்லணும், பாருங்கள் இந்த மாதிரி எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு இவர் எதுக்குமே உடன்பட மாற்றாருங்கிற விஷயத்தை அழுத்தமாக பதிவு வைப்பதற்கு ஒரு இடம். இப்போ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம்ல, இந்தியா கூட்டணி ஒற்றுமை. இப்போ என்னன்னா, நேற்று என்ன நியூஸ் போடுறாங்க, இல்லை இல்லை மம்தா பானர்ஜி வந்து அகிலேஷ் பானர்ஜி அவர் சொல்லிட்டாராம், அபிஷேக் பானர்ஜி இல்லை இல்லை எங்களை கேட்காம பண்ணிட்டாங்கன்னு. இதெல்லாம் இவங்களே சொல்கிறது. அப்போ ஷிண்டேக்கு வந்து 10 தடவை பிஜேபியில் ஃபோன் பண்ணது, சிராக் பாஸ்வானுக்கு ஃபோன் பண்ணது, ஒய்எஸ்ஆர் அங்கே பேசுனது, இதெல்லாம் எப்படி நடக்கும்? பிஜேபி கெஞ்ச யாருக்கு இப்போ தலைவலி? பிஜேபிக்கா இந்தியா கூட்டணிக்கு? அவர் தான் ராகுல் காந்தி தான் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிட்டார். ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் என்ன ஆகும்? இன்றைக்கி சபையில் அவர் பேசுவார் ஒன்று. இன்னொன்று, எதிர்க்கட்சி தலைவருக்குன்னு நிறைய அதிகாரங்கள் இருக்குது. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ தான் என்ன பண்ணுவீங்க? உள்ளே வந்து சபையில் அவர் பேசுகிறத ஏதாவது தடுக்க முடியுமா? இன்னும் குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவருக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டும். மத்திய அமைச்சருக்கு இணையான அந்த போர்ட்ஃபோலியோ அது. நீங்கள் எந்த ஒரு இந்த உள்ளே இருக்க மசோதா, அதாவது நம்ம நிறைய துறைகள் அதுலேயும் அவர் கன்சல்ட் பண்ணணும். எல்லாத்தையும் தாண்டி தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அதுக்கு இப்போ வேட்டு வைக்கிறாங்களாம். அடுத்து தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல இருந்து சீஃப் ஜஸ்டிஸை நீக்கினாங்கல்ல, அதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டுங்க, நீங்கள் தான் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திர மாத்திரன்னீங்களே, அதை பெருசாக அதாவது இன்றைக்கி இந்தியா கூட்டணி அரசியல் பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னென்னா, ஒரு 4 மாதத்தில் நடக்கக்கூடிய மகாராஷ்டிர தேர்தல் அதே கடை கட்டும். பிஜேபியால் சீட்டை ஒதுக்க முடியாது, கண்டிப்பாக ஒதுக்க முடியாது. இப்பயே சொல்கிற எழுதி வச்சுக்காங்க, ஒதுக்கவே முடியாது. அப்படி ஒதுக்குனா பிஜேபி கம்மி சீட்டில் நிற்கணும், அது அங்கே இருக்கவங்க விரும்ப மாட்டாங்க. ஒன்று. இன்னொன்று, UP election, Bihar election, Haryana.
இந்த பீகார் எலெக்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம், யூபிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யூபியில் அடி வாங்கிச்சுனாவே நான் நாயுடு உஷாராயிரும், இதுக்கு மேலே இங்கே இருந்தால் கரை சேராதுன்னு அவர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பார். அதனால் இன்றைக்கி ஒரு களை கட்டிட்டு இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.